கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். நிறைய வசனங்கள் பிரசங்கியுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடிகிறது. ஆனாலும் இந்த பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லுகிற வார்த்தை பல விதங்களிலே இந்த வார்த்தைகள் நம்மிடத்தில் கடந்து வரும்போது நமக்கு பல எரிச்சல்களை உண்டு பண்ணுகிறது. அது என்ன என்ன பார்த்து அந்த வார்த்தையை சொல்றது அப்படின்னு நம்ம கேள்வியெல்லாம் கேட்கிறோம். இப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா, இது என்ன சின்ன பிள்ளை விளாடுறத கையில வச்சிருக்கிறீங்க அப்படின்னு ஒருவேளை நம்ம யோசிக்கலாம். இதை யோசித்து பாருங்கள், இதுல எல்லா வண்ணங்களும் சேர்ந்து இருக்கிறது. ஆனா இதை நம்ம என்ன சொல்வோம், எல்லாரையும் ஒண்ணு போல சேர்க்கறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா உங்களுக்கு உதாரணத்துக்கு நான் இதை காண்பிக்கிறேன். நீங்க பாருங்க, இங்க 2 ப்ளூ, 2 பச்சை, 2 ஆரஞ்சு. இன்னொன்னு பாருங்க, வெள்ளை கலரும் இன்னொரு டார்க் கலரும் தான் இருக்கு. ஏன் இந்த கலரை குறித்து நான் சொல்லலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது என்னன்னு எனக்கு தெரியலை, அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு உடனே எனக்கு சொல்ல தெரியல. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில பெருமை என்பது எல்லா மனிதனுக்கும் உரித்தானது. ஏதோ ஒரு மனுஷன், ஏதோ ஒரு கூட்டம், ஏதோ ஒரு தேசத்துக்கு அப்படின்னு இல்லை, எல்லா மனுஷனுக்கும் பெருமை உண்டு. அது எல்லா மனுஷனும் பெருமையா பேசதான் செய்வான். நான் சீக்கிரம் எந்திரிச்சாலும் ஒரு பெருமை இருக்கு, நாளைக்கு 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் தெரியுமா, அதுவும் ஒரு பெருமை. ஆனா பொறுமை உள்ளவன் என்ற ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அதுக்குதான் சொன்னேன் இது என்ன கலருன்னு தெரியல. அதே இந்த பக்கம் பாருங்க, பாத்தீங்களா, 4 கலர் சேர்ந்துருக்கு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில பெருமை எல்லா மனிதனுக்கும் உண்டு, ஆனால் பொறுமை உள்ளதா? இத நம்ம பெருமைக்கு அடையாளமா வச்சுக்கிட்டாலும் பொறுமைக்கு அடையாளமா வச்சுக்கலாம். பொறுமை உள்ளவர்கள் இப்படி சேரணும். அது அப்ப இதெல்லாம் பெருமை உள்ளவர்களா இல்லை, இவர்கள் எல்லாம் அவர்களோடு போய் சேரணும். அதே போல நம்ம இந்த தேசத்துல வாழும்போது பலவிதமான மனிதர்கள் வாழுகிறார்கள். பல உயர்வு, குறைவு, நடுத்தரம் இப்படி நம்ம சொல்றோம். ஆனால் இன்னைக்கு நாம் எல்லா மனிதர்களையும் நேசிக்கிறோமா? எல்லா மனுஷனையும் சொல்றேன் நான், பொதுவா எல்லா மனுஷனையும், இப்ப ஜீவனோடு இருக்கிற எல்லா மனுஷனையும் பார்த்து சொல்றேன், எல்லாரையும் நம்மளால நேசிக்க முடிகிறதா? ஒரு கடைக்கு போறோம், அந்த கடைக்கு போகும்போது நம்ம கடையில நிக்கிறவங்க அல்லது கடையில வந்துட்டு போறவங்க ஒரு வேளை நம்மளை பார்த்து சிரிக்காங்க, நம்மளால சிரிக்க முடியுதா? ஒரு உண்மையான ஒரு சிரிப்பு நம்ம முகத்துல இருக்க வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில சிரிப்பு இருந்துச்சுங்க, ஆனா இப்ப சிரிப்பு இல்லை. காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஏதோ ஒரு விதத்துல அடிமைப்பட்டு இருக்கிறோம். அந்த அடிமை ஒருவேளை பெருமையா இருக்கலாம், பிரசங்கி சொல்ற போல பெருமையாவே இருக்கட்டுமே, ஆனா நம்ம பொறுமை உள்ளவர்களாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டுல பொறுமை இல்லைன்னா வெளியே பொறுமை இருக்காது.
வெளியே பொறுமையா இருக்கும் அப்படின்னா வீட்டுல பொறுமை உள்ளவர்களாக இருந்துதான் ஆக வேண்டும். நான் ஊர்ல மட்டும் பொறுமையா இருப்பேன், ச்சே அடுத்த வாயில விடக்கூடாது, வீட்டுல எப்படி இருந்தாலும் அப்படி இல்லை. எல்லா இடத்திலும் ஒன்று போல் நாம் மனிதனாக வாழ வேண்டும். ஆண்டவர் உங்களையும் என்னையும் நேசிக்கிறார். பிரசங்கி எத்தனையோ தேசத்துக்கு எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறார், தான் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். நான் சொல்றாரு, பெருமையை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். அவன் உண்மைக்குமே நிறைய பேரை நேசிக்க முடியுங்க. உங்களால நேசிக்க முடியும், நான் நம்புறேன், உங்களால நேசிக்க முடியும். நேசிங்க, உண்மையாக நேசித்து பாருங்க. ஒரே ஒரு தடவை தாங்க வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை ஒரே ஒரு தடவை, அதை கர்த்தருக்கென்று வாழ்வோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சகோதரனை சகோதரியை நேசித்தாதான் காணாத தேவனை நீங்களும் நானும் தரிசிக்க முடியும் உண்மையாக. அப்படியானால் ஆண்டுடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போமே, ஐயா என்னையா வாழ்க்கை அப்படின்னு கேட்காம, எனக்கு கிடைத்திருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை நான் உமக்காக, நீ தந்த என் சகோதரனுக்காக, நீ தந்த என் சகோதரிக்காக, இந்த தேசத்தின் எல்லா சகோதர சகோதரிக்காய் வாழ விரும்புகிறேன் என்று நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இந்த கேட்கிற நீங்க ஒருவேளை பலவிதமான சந்தேகத்தோடு இருக்கிறீங்களா? நான் கேட்கிறேன், இது ஏதோ எல்லா வீடியோ பாக்குறவங்க மாதிரி பார்த்துட்டு போகாதீங்க. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் கேள்வி இருக்குன்னா, ஒருவேளை அதற்கு இது மருந்து, அதனால அதற்கு இது பதில் என்று சொன்னால், யோசித்து உங்களை ஆலோசித்து மற்றவர்களுக்கு முன்பு உங்களை நிறுத்தி பாருங்க. நீங்க செய்யறதுனால அநேகவர்கள் இந்த தேசத்துல பொறுமை உள்ளவர்களாக மாற முடியும். பெருமை அவர்களிடத்திலிருந்து அகன்று போவதற்கு இது ஒரு வாய்ப்பு. ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.